திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன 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 தனதான நீலமுகிலான குழலான மடவார்கள் தன நேயமதிலே தினமும் உழலாமல் நீடு புவி ஆசை பொருளாசை மருளாகி அலை நீரில் உழல் மீனதென முயலாமல் காலனது நாவரவ வாயிலிடு தேரை என காயமருவாவி விழ அணுகா முன் காதல் உடன் ஓதுமடியார்கள் உடனாடி ஒரு கால் முருக வேலெனவும் அருள் தாராய். சோலை பரன் மீது நிழலாக திணை காவல் புரி தோகை குரமாதின் உடன் உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வனவேடர் விழ சோதி கதிர் வேலுருவு மயில் வீரா கோலவழல் நீரு புனையாதி சருவேசரொடு கூடி விளையாடும் உமை தருசேயே. கோடு முகவானை பிறகான துணைவா குழகர் கோடி நகர் மேவி வளர் பெருமாளே.